நம் மத்தியில பெரிய காரியங்களை செய்ய போகிற தேவனை நாம் ஸ்தோத்திரிக்கலாம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீங்கள் யாவரும் இருக்கிற இடங்களை அமர்ந்து கொள்ளுங்கள். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? கேட்கல. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? கேட்கல. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ஆமென். நாம முப்பதாவது ஆண்டின் Convention நம்ம நிற்கிறோம். எத்தனை நல்ல தெய்வம். ஆமென். எத்தனை நல்ல தேவன். ஆமென். ஒவ்வொரு ஆண்டுகளும் கர்த்தர் நம்மை கிருபையாய் காத்து கிருபையாய் நடத்தி ஊழியத்தின் பாதைகளை ஒவ்வொரு வருஷமும் கர்த்தர் நம்மை புதிய அடியை எடுத்து வைக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். ஆமென். அவர் வானாதி வானம் கொல்லா கர்த்தர். அவர் ஆதியும் அந்தமுமான கர்த்தர். ஆதியாகமம் ஒண்ணு ஒண்ணு வசனம் என்ன சொல்லுது? ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். அவர் சகலவற்றையும் சிருஷ்டித்த கர்த்தராயிருக்கிறார். உங்களை என்னையும் படைத்த கர்த்தராயிருக்கிறார். அவர் சிருஷ்டிகராயிருக்கிறார். ஆமென். நாம் யாவரும் உணர்ந்து இந்த முதல் பாடல், வானாதி வானம் கொல்லா கத்தாதி கர்த்தர் நீரே, தேவாதி தேவன் அல்லோ என் இதயத்தின் ராஜாவே. எத்தனை பேரால சொல்ல முடியும் இதயத்துல தேவன் மட்டும்தான் இருக்கிறார், இயேசு அப்படிங்கிற ஒரு ஆண்டவர் மட்டும்தான் இருக்கார்? எத்தனை பேரால சொல்ல முடியும்? நிறைய பேரால சொல்ல முடியாது. நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களை யாராவது உங்களால சொல்ல முடியுமா? உங்க அப்பாவா இருக்கலாம், உங்க அம்மாவா இருக்கலாம், உங்க வீட்டுக்காரரா இருக்கலாம், உங்க பிள்ளைகளா இருக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம யாராவது ஆண்டவரை நேசிக்கிறோமா? எனிபடி? அந்த அளவுக்கு நம்ம யாராவது ஆண்டவரை நேசிக்கிறோமா? இல்ல. நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களை நம்ம ஹர்ட் பண்ணணும்னா நமக்கு தெரியும். நம்ம ரொம்ப பிடிச்சவங்களை நம்ம கஷ்டப்படுத்துறோம்னா நமக்கு தெரியும். நம்ம ரொம்ப பிடிச்சவங்களுக்கு விரோதமா நம்ம பண்றோம்னா நமக்கு தெரியும். ஆனா நிறைய நேரங்களை நம்ம இயேசுப்பாவை ஹர்ட் பண்றோம், நம்ம அவரை கஷ்டப்படுத்துறோம். ஆனா அதுக்கு நமக்கு தெரியறதில்ல. இன்னைக்கு உண்மையா பாடலாம், என் இதயத்தின் ராஜா நீங்க மட்டும்தான் ஆண்டவரே. எத்தனை பேரால சொல்ல முடியும்? இன்னைக்கு, டுடே. நேத்து எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஒன்பது மணிக்கு நீங்க எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஒன்பதரைக்கு நீங்க எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு நீங்க எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். இப்ப டைம் கரெக்டா ஒன்பது நாற்பத்தி ஆறு. உங்க இருதயத்தை ஆண்டவருக்கு சர பத்து பத்து நா பத்து நாற்பத்தி ஆறு கர்த்தருக்கு ஆண்டவர் கர்த்தருக்காக நம்மளோட இருதயத்தை சரண்டர் பண்ணலாமா? என் இதயத்தின் ராஜா நீங்க மட்டும்தான். அப்படி உங்களால சரண்டர் பண்ண முடியலன்னா ஆண்டவர்கிட்ட கேளுங்க, நான் என்னை ஒப்பு கொடுக்குறேன், என்னை அலோவ் பண்ணுங்க, என்னை அக்செப்ட் பண்ணுங்க, என் இருதயத்தை ஏற்றுக்கொள்ளுங்க ஆண்டவரேன்னு கேட்கலாமா? எல்லாரும் உற்சாகமாய் கரங்களை தட்டி பாடலாம். உற்சாகமா.
வானாதி வானம் கொள்ளா கர்த்தாதி கர்த்தர் நீரே, தேவாதி தேவனல்லோ என் இதயத்தின் ராஜாவே. எல்லாரும் சொல்லுங்க. வானாதி வானம் கொள்ளா கர்த்தாதி கர்த்தர் நீரே.
தேவாதி தேவனல்லோ
எஸ் ஹோலி ஃபாதர், என் இதயத்தின் ராஜா நீங்க மட்டும்தான். Once more. வானாதி வானம் கொள்ளா கர்த்தாதி கர்த்தர் நீரே, தேவாதி தேவனல்லோ என் இதயத்தின் ராஜாவே. அரசாளும் அரசாளும் அகிலமெல்லாம் அதிகாரமுள்ளவரே. அரசாளும் அரசாளும் அகிலமெல்லாம் அதிகாரமுள்ளவரே. அரசாளும் அரசாளும் அகிலமெல்லாம் அதிகாரமுள்ளவரே. அரசாளும்
அரசாளும் அகிலமெல்லாம்
அதிகாரமுள்ளவரே. எழுந்து வாரும் மத்தியிலே அள்ளி தாரும் கிருபைகளை. எழுந்து வாரும்
மத்தியிலே அள்ளி தாரும் கிருபைகளை. மன்னாதி மன்னீரே
பணிகின்றோம் பாதத்திலே. மன்னாதி மன்னர் நீரே, பணிகின்றோம் பாதத்திலே. அரசாளும் அரசாளும் அகிலமெல்லாம் அதிகாரமுள்ளவரே. அரசாளும் அரசாளும் அகிலமெல்லாம் அதிகாரமுள்ளவரே. வானாதி வானம் கொல்லா. ஓ ஜீசஸ், ஓ ராஷா தரமா சகஹ தரபா. ஓ எஸ் ஹோலி ஃபாதர், என் இதயத்தின் ராஜாவே, வானாதி வானம் கொள்ளா கர்த்தாதி கர்த்தர் நீரே, தேவாதி தேவனல்லோ என் இதயத்தின் ராஜாவே. ஆயிரம் ஆயிரம் பேர்களிலே அழகில் சிறந்தவர்
மாத்திரமே.
ஆயிரம் ஆயிரம் நீங்க மட்டும்தான் எனக்கு அழகாண்டவரேன்னு சொல்லுங்க.
மாத்திரமே.
உள்ளத்தின் நேசமெல்லாம் உமக்கே என்றென்றுமே. என் பாசம் எல்லாம் உங்களுக்கு மட்டும்தான் ஆண்டவரே, என்னோட அட்டென்ஷன் எல்லாம் உங்களுக்கு மட்டும்தான் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. அரசாளும் அரசாளும் அகிலமெல்லாம் அதிகாரமுள்ளவரே. அரசாளும் அரசாளும் அகிலமெல்லாம் அதிகாரமுள்ளவரே. அரசாளும் அரசாளும் அகிலமெல்லாம் அதிகாரமுள்ளவரே. அரசாளும் அரசாளும் அகிலமெல்லாம் அதிகாரமுள்ளவரே. வானாதி வானம் கொள்ளா கர்த்தாதி கர்த்தர் நீரே, தேவாதி Oh yes, Holy Father.
தேவனல்லோ இதயத்தின் ராஜாவே.
ஓ ராஷந்தர மகாகதரபா. வானம் கொள்ளா கர்த்தாதி கர்த்தர் நீரே, தேவாதி தேவன் அல்லோ. என் இதயத்தின் ராஜா.
இதயத்தின் ராஜாவே.
எஸ். சேனை சேனை தூதரோடு வாரும் வாரும் என் நேசரே, சேனை சேனை தூதரோடு
வாரும் வாரும் என் நேசரே.
மகிமையின் ராஜாவாக நீர் வரும் நாளை எதிர்நோக்குவேன். உண்மையாண்டுட்டு சொல்லுங்க, நீங்க வரப்போற நாளை நான் எதிர்பார்த்து காத்திருக்கிற ஆண்டவரே, என்னை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. Once more. சேனை சேனை தூதரோடு வாரும் வாரும் என் நேசரே, சேனை சேனை தூதரோடு வாரும் வாரும் என் நேசரே, மகிமையின் ராஜாவாக நீர் வரும் நாளை எதிர்நோக்குவேன். எல்லாரும் கரங்கள் உயர்த்தி சொல்லுங்க, நீங்க மேகத்தின் நடுவுல வரத நான் பார்க்க ஆசையா இருக்கிறேன்னு சொல்லுங்க. மகிமையின் ராஜாவாக நீர் வரும் நாளை எதிர்நோக்குவேன். மகிமையின் ராஜாவாக. ஓ எஸ் ஹோலி ஃபாதர். அரசாளும் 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 அகிலமெல்லாம் அதிகாரமுள்ளவரே. ரீதாரா சந்தரபா. அதிகாரமுள்ளவரே. அரசாளும் அரசாளும் அகிலமெல்லாம் அதிகாரமுள்ளவரே. அரசாளும் அரசாளும் அகிலமெல்லாம் அதிகாரமுள்ளவரே. எழுந்து வாரும் மத்தியிலே அள்ளி தாரும் கிருபைகளை. எழுந்து வாரும் மத்தியிலே அள்ளி தாரும் கிருபைகளை. மன்னாதி மன்னர் நீரே, பணிகின்றோம் பாதத்திலே. மன்னாதி மன்னர் நீரே, பணிகின்றோம் பாதத்திலே. அரசாளும் அரசாளும் அகிலமெல்லாம் அதிகாரமுள்ளவரே. அரசாளும் நீர் ஒருவர் மாத்திரம் தான் ராஜா ஆண்டவரே. அதிகாரமுள்ளவரே.
வானம் கொள்ளா கர்த்தாதி கர்த்தர் நீரே, தேவாதி தேவன் அல்லோ என் இதயத்தின் ராஜாவே. வானாதி வானம் கொள்ளா கர்த்தாதி கர்த்தர் நீரே, தேவாதி தேவன் அல்லோ என் இதயத்தின் ராஜாவே. அரசாலும் அரசாலும் அகிலமெல்லாம் அதிகாரமுள்ளவரே. அரசாலும் அரசாலும் அகிலமெல்லாம் அதிகாரமுள்ளவரே. வானாதி வானம் கொள்ளா கர்த்தாதி கர்த்தர் நீரே, தேவாதி தேவன் அல்லோ என் இதயத்தின் ராஜாவே. வானாதி எஸ் ஹோலி ஃபாதர், வானங்கள் அடங்க முடியாத கிருபைகளுடைய கர்த்தர். தேவாதி தேவன் அல்லோ என் இதயத்தின் ராஜாவே. ஹல்லேலூயா. எத்தனை பேர் உற்சாகமா இருக்கீங்க? இங்க கர்த்தருடைய பிரசன்னம் நிரப்பப்பட்டிருக்கிறது. எத்தனை எத்தனை பேரால ஃபீல் பண்ண முடியுது? என்னால பண்ண முடியுது. உங்களால பண்ண முடியலன்னா இன்னும் நீங்க ஆண்டவர்கிட்ட உங்க இருதயத்தை ஓப்பன் பண்ணி கொடுக்கலன்னு அர்த்தம். உங்களுக்கு தூக்கம் வர மாதிரி இருக்குன்னா, உங்களுக்கு உற்சாகம் இல்லாத மாதிரி இருக்குன்னா, உங்களால கர்த்தருடைய பிரசன்னத்தை ஃபீல் பண்ண முடியாம இருக்குன்னா உங்ககிட்ட தான் ஏதோ பிரச்சனை. ஆல்ரெடி இங்க ஆண்டவர் வந்துட்டாரு. அவர் அவருடைய சித்தத்தை, அவர் அவருடைய திட்டத்தை வெளிப்படுத்துறதுக்கு அவர் வந்துட்டாரு. நீங்களும் நானும் தான் ஆயத்தமாகணும். ஆமென், ஆமென். எத்தனை பேருக்கு தாவீது தெரியும்? தாவீது ராஜா ராஜாவாகிறதுக்கு முன்னாடி அவர் எத்தனை பேரை சிறு பையனா தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும் சிறு பையனா? தெரியாதா? கோலியாத்தை பார்க்க போறப்ப அவர் ராஜாவா? அவர் சிறு பையன். நீங்களும் நானும் வயதுல ரொம்ப பெரியவங்களா இருக்கலாம், இல்லை ரொம்ப சின்னவங்களா இருக்கலாம். ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம இன்னும் தவழ்ற குழந்தை மாதிரி தான் இருக்கோம். நாம இன்னும் எழுந்து நட நடக்கிற ஒரு பிள்ளையா கூட நம்ம மாறலை. But it's okay. ஏன்னா தாவீது சின்ன பையனா இருக்கும்போது தான் கூழாங்கல்லை வச்சு ஆண்டவர் அவ்வளோ பெரிய கோலியாத்தை அடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றாரு. சின்ன பையனை தான், ராஜாவில்லை. நீங்க ராஜாவா மாறணும்னா, நீங்க எழுந்து நடக்கணும்னா முதல்ல நீங்க கோலியாத்தை அடிக்கணும். கோலியாத்தை அடிக்கிறதுக்கு கர்த்தர் உங்களுக்கு கல் தரணும். அந்த கல் நம்முடைய அபிஷேகம்.
அந்த கல் நம்மளுடைய அத்தாரிட்டி, நம்மளுடைய அதிகாரம். அந்த கல் நமக்காக ஆண்டவர் அழைத்த அழைப்பு. அந்த கல் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் தந்த கிருபை. அந்த கல் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் தந்த இரக்கம். அந்த கல் உங்களுக்கும் எனக்கும் போராடுகிற ஒரு கத்தி மாதிரி. இது வரைக்கும் உங்க கையில அஞ்சு கல் இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, உற்சாகமாய் விசுவாசத்தோடு கேளுங்க. அவர் என்னை பலவானா மாற்றிட்டார், அவர் என்னை நீதிமானா ஆக்கிட்டார். என்னோட எல்லா சோதனைகளையும் என்னோட எல்லா போராட்டங்களையும் நான் மேற்கொள்ள எனக்கு கர்த்தர் இந்த சின்னவளா இருக்க என்னைய, இந்த சின்ன பையன் மாதிரி இருக்க என்னைய கர்த்தர் உதவி செய்வார். எனக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார். எல்லாரும் உற்சாகமாய் ஆனந்தமாய் சந்தோஷமா பாடுங்க. என்ன கஷ்டத்தோட வந்திருந்தீங்களாலும் அவர் சமாதானத்தின் காரணராக இருக்கிறார். அவர் சந்தோஷத்தின் தேவனாய் இருக்கிறார். அவர் ரட்சிப்பின் தேவனாய் இருக்கிறார். உற்சாகமாய் உங்களோட அழகான சிரிப்பை நாங்க பார்க்கணும். நாங்க எல்லாரும் நாங்க எல்லாரும் ஹாப்பியா தானே இருக்கோம்? எங்களெல்லாம் பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல, அதே மாதிரி தான் உங்களை பார்த்தாலும் எங்களுக்கு இருக்கணும். உற்சாகமாய் ஹாப்பியா ஸ்டார்ட் பண்ணலாம். Yes, Holy Father. Keys volume. Keys, keys. பலவானா என்னை மாற்றினவர், நீதிமான் என்று அழைக்கின்றவர். பலவானா என்னை மாற்றினவர். நீ உற்சாகமாய் சொல்லுங்க. எனக்காக யுத்தத்தை செய்கின்றவர், முன்னின்று சத்துருவை துரத்துபவர். எனக்காக யுத்தத்தை அவர் யார்? இஸ்ரவேலின் மகிமையவர், இஸ்ரவேலின் மகிமையவர். ஏலேசூரன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பவரே. எல்லாரும் உங்களை கரங்களை வைத்து சொல்லுங்க. யெஷூரன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பவரே. பலவான என்னை ஓரா தரமா சகஹதரா. Yes, Holy Father. பலவான என்னை எனக்காக யுத்தத்தை செய்கின்றவர், முன்னின்று சத்துருவை துரத்துபவர். இஸ்ரவேலின் மகிமையவர், இஸ்ரவேலின் மகிமையவர். ஏலேசூரன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பவரே.
எங்கள் துதிகளில் வாசம் செய்பவரே. ஏலேசூரன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பவரே. ஓ ஏலேசூரன் எங்கள் துதிகளில் வாசம் செய்பவரே. நீ என் தாசன் என்றவரே, நான் உன்னை நீ என் தாசன் என்றவரே. அவர் உங்களை என்னை சிருஷ்டித்த கர்த்தராயிருக்கிறார். பாவங்கள் யாவையும் மன்னித்தீரே, சாபங்கள் யாவையும் நீக்கினீரே, பாவங்கள் மீட்டு கொண்டேன். அவர் ஆல்ரெடி மீட்டு கொண்டார். எல்லாரும் கரங்களை உயர்த்தி, யேசூரன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பவரே. ஓரி தரா சந்தரபா. Yes, Holy Father. வாசம் செய்பவரே, ஏலேசூரன் எனக்காக யாவையும் செய்து முடிப்ப. நம்பிக்கையோட ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஏலேசூரன் எங்கள் வாசம் செய்பவரே. பலவானா என்னை மாற்றினவர், நீதிமான் என்று பலவானா என்னை நீதிமான் என்று அழைக்கின்றவர்.